அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மூக்காய். நான் டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு இளங்கலை தமிழ் பயின்று வருகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியிலே எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ? விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையறு மனம் கேட்டேன். நித்தம் நவமெனச் சுடர்தடும் உயிர் கேட்டேன். தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல்லகங்கேட்டேன். இவை அருள்வதில் உனக்கெதும் தடையிலதோ என்ற பாரதியாரின் பாடலை தொடங்கும் உரை பாடலை தொடங்கி என் உரையை தொடங்குகிறேன். மண்ணின் பெருமை ஊருக்கு, பெண்ணின் பெருமை நாட்டுக்கு. பூவின் இதழாய், புன்னகையின் அரசியாய், கணவனின் மனைவியாய், கருவை சுமக்கும் தாயாய் என பல கோணத்தில் பெண்கள் காலை எழுந்து முதல் இரவு தூங்கும் வரை அனைத்து வேலைகளையும் இயந்திரம் போல் செய்து கொண்டிருக்கும் பெண்ணின் பெருமையை பற்றி நான் பேச வந்துள்ளாங்க. அப்படிலாம் இல்லை, பெண்களும் எல்லா துறையிலும் சாதிக்கலாம், பெண்களும் எல்லா துறையிலும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதை வந்து பெண்கள் எல்லாரும் வந்து இப்போ இப்போ வந்து முதல் நம்ம முன்னாடி இருந்த காலகட்டத்தில் வந்து இலக்கியங்கள்ல வந்து பெண்கள் தான் அதிகம் இருந்திருக்காங்க. யார் யாரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெண்ணி குயத்தியார், ஔவையார், ஆதிமந்தியார், இப்படி பல பெண்கள் வந்து முன்னாடி இருந்த காலகட்டத்துல இலக்கியத்துல சாதிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட பெண்கள் சாதிச்சது எல்லாமே என்ன, இலக்கியம்ல சாதிச்சது பெண்கள் தான். அந்த மாதிரி முதல் பெண் மருத்துவர், முதல் பெண் மருத்துவர் யார்? முத்துலட்சுமி அம்மையார். முதல் பெண் ஆசிரியர், முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. முதல் பெண் நீதிபதி எம் பாத்திமா பீவி. முதல் பெண் விண்வெளி வீரர் யார் என்றால் கல்பனா சாவ்லா. இப்படி ஒவ்வொரு இடை ஒவ்வொரு இடத்திலும் யார் முதல் என்றால் பெண்கள் தான் இருக்கிறார்கள். ஆண்களா இருக்கிறார்கள், எந்த இடத்திலும் பெண்கள் தான். பெண்கள், பெண்கள், பெண்கள். பெண்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் நிறைய இருக்கிறது. பெண்கள் அனைத்து துறைகளிலும் பெண்கள். இப்பொழுது மாண்புமிகு மகளிர் என்ற தலைப்பில் தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். மாண்புமிகு மகளிர் என்றால் தன் வேலைகளில் காலை எழுந்தது முதல் மாலை மாலை உணவு விரு உணவு முடிந்து உறங்கும் வரை வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் தானே செய்து தன் பிள்ளைகளையும் வளர்த்து கொண்டு, தன் ஆண் மகனையும் பார்த்து கொண்டு, தன் கணவனையும் சரியாக ச சரிசமமாக பார்த்து கொண்டு, தன் வேலைகளை தன் காட்டு வேலையா இருக்கட்டும். இப்போ கிராமங்கள்ல கிராமங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் செய்கிறாங்க. இப்போ ஆண்கள் விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னா முக்காவாசி பெண்கள் தான். முக்காவாசி என்ன பண்றாங்கன்னா பெண்கள் தான் உழைக்கிறாங்க. பெண்கள் ஏர் ஓட்டுறாங்க, பெண்கள் நாற்று நடுறாங்க, பெண்கள் ந அந்த நாற்று பிடுங்குறாங்க, பெண்கள் உரம் விதைக்கிறாங்க, பெண்கள் மாடு கட்டுறாங்க, மாடு பிடிக்கிறாங்க. இப்போ என்ன, இப்போ கூட பேருந்து ஓட்டுறதுக்கு பெண்கள் தான் வந்திருக்காங்க. அதுவும் நம்ம விவசாய குடும்பத்திலேருந்து வந்த பெண்கள் தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லணும்னா பெண் பெண்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுல வந்து ஒரு எல்லாரும் சொல்றாங்க பெண்கள்னா வீட்டுல இருந்து சும்மா சமைக்கிற வேலை மட்டும் தானே பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சமைக்கிற வேலைங்கிறது ஒரு பெரிய வேலைங்க. அதை வந்து நீங்க வந்து சும்மா சமைக்கிற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. சமையல்ங்கிறது ஒரு பார்த்து பார்த்து சாதம் வடிச்சு, அதுக்கு சாப்பாடு குழம்பு வச்சு, காய்கறி நறுக்கி, இதுக்கு தனியா சுவையா செஞ்சு போடுறாங்களே, அந்த கை மணத்துக்காக நம்ம வந்து சமையல்னு சொல்றோம். ஆனா சில பேர் வந்து சமையல் வேலை தானே செய்றீங்க, சமையல் தானே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அலட்சியமா இருக்காங்க. ஆனா சமையல் வேலைங்கிறது ஒரு அலட்சியமான இது இல்லை. ஒரு உணவை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சமையலும் முக்கியங்க அப்படின்னு சொல்லி என்னோட உரையை வந்து நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.